அருட்பிரகாச இராமலிங்க வள்ளலார் என்று அழைக்கப்படக்கூடிய வள்ளல் பெருமகனார் அவருடைய மறைவு, த டிஸப்பியரன்ஸ் பற்றி பலவிதமான கோட்பாடுகள், சந்தேகங்கள் இவையெல்லாம் தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு புறம் அவரை வந்து தன்னுடைய இறுதி காலத்தில் அந்த பச்சை கற்பூரம், அது மாதிரி கற்பூரங்களை எல்லாம் சுற்றிலும் வைத்து கொண்டு தன்னை எரித்து கொண்டு விட்டார் என்று ஒரு சிலரும், அவரை எரித்து வந்து அவரை சமாதியாக்கி விட்டார்கள் என்று இன்னொரு சாராரும், அவர் தன்னுடைய இறுதி காலங்களிலே அவர் மனமுடைந்திருந்தார், அதன் காரணமாக அவர் வந்து அந்த தன்னம்பிக்கை இழந்திருந்தார், அதன் காரணமாக அவர் தன்னைத்தானே அவர் மாய்த்து கொண்டு விட்டார் என்றெல்லாம் கூட பரப்புரைகள், முடிவுகள், கருதுகோள்கள் முன்வைக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான முறையான ஆய்வும் மேற்கொள்ளப்படாமல் வள்ளல் பெருமானாரை பற்றி முழுவதுமாக இல்லாவிட்டாலும் கூட தேவையான அளவுக்காவது அவரை வாசித்திராதவர்கள் வாசித்திராதவர்களும் அவர் முன்வைத்த கருத்துக்கள் என்ன என்பது பற்றிய ஒரு தெளிவும் புரிதல் புரிதலும் இல்லாதவர்களுமே இவ்வாறெல்லாம் உளறிக்கொட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. சரி, அவரவருடைய அறிவு நிலையில் அவரவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறுகிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த அடிப்படையில் நம்ம இதை வந்து பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து வள்ளல் பெருமானாருடைய சிறு வயதிலிருந்தே அவருடைய அவருடைய நம்முடைய பிறப்பு, தோற்றம், வளர்ச்சி இவற்றையெல்லாம் நாம் பார்த்தால்தான் அவருடைய எப்படிப்பட்ட ஒரு தனித்துவமான ஒரு யூனிக்னஸ், மிகச்சிறந்த தனித்துவமான ஒரு அறிவார்ந்த பேர் ஆளுமையாக அவர் இருந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒன்பது வயதிலேயே அவர் வந்து பாடல்களை பாடத் தொடங்குகிறார். பள்ளி ஆசிரியர் வந்து வேண்டாம் வேண்டாம் என்ற பாடல்கள் எல்லாம், குறிப்பாக ஔவையாருடைய ஒருபோதும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என்பது போன்ற பாடல்கள் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த வயதிலேயே அவர் வள்ளல் பெருமான் என்று சொல்கிறார் என்றால் வேண்டாம் என்பது ஒரு நெகட்டிவாக இருக்கிறது, எதிர்மறையாக இருக்கிறது. எனவே பொறுமையுடன் எனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவுதம் கலவாமை வேண்டும் வேண்டும் என்று அவர் வந்து பாசிட்டிவாக எடுக்கிறார். ஸோ நீங்கள் அடிப்படையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே அவருடைய தாட்ஸ் எல்லாமே, சிந்தனைகள் எல்லாம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றன. ஒன்பது வயதிலேயே தொடங்குகிறது. எனவே இவர் தன்னம்பிக்கையை இழந்து விட்டார், நெகட்டிவான எதிர்மறையான எண்ணத்திற்கு சென்று தன்னை மாய்த்து கொண்டு விட்டார் என்ற வாதம் அவருடைய ஒன்பது வயதிலேயே அடிபட்டு போகிறது முதலில். அடுத்தது அவருடைய தேடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மொத்தம் ஆறு திருமுறைகள் அவர்கள் அவர்கள் ஐயா அவர்கள் எழுதுகிறார்கள். இதில் முதல் ஐந்து திருமுறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சைவ மதத்தை, சைவத்தை குறிப்பாக முருக வழிபாட்டையும் சிவனுடைய வழிபாட்டையும் அவர்கள் வந்து ஐயா வந்து முன்வைக்கிறார்கள். ஆறாவது வழி, அதுவரை திருநீர் என்று சொல்லக்கூடிய விபூதிகள் எல்லாம் அணிந்திருக்கிறார்கள். ஆனால் ஆறாவது திருமுறை எழுது எழுதும்போது தன்னுடைய இறுதி காலத்தில் இந்த சைவ மதத்தை எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு, இந்த வழிபாட்டு முறைகளெல்லாம், சிலைகள் உருவ வழிபாட்டு முறைகளெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு உருவமற்ற இந்த ஒளியாக இருக்கக்கூடிய அந்த அந்த ஜீவன் தான், அதுதான் வந்து பேரொளி, அதுதான் அருட்பெருஞ்சோதி அதுதான் இறையினுடைய வடிவம் என்று வள்ளல் பெருமானார் கூறிவிட்டார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக படிப்படியாக அவர் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய தேடல்களை நோக்கி முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார் என்ற முதலில் அப்படித்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். முறையாக நேர்மையாக நேர்மறையாக ஆராய்பவர்கள் இப்படித்தான் எடுத்துக்கொள்வார்கள். முதல் கட்டமாக இருந்து முருகப்பெருமான் வழிபாட்டில் அவர் இருக்கிறார். கந்தகோட்டத்திற்கு சென்று பாடல் பாடுகிறார். சுவாமிகள் பாட ராமலிங்க சுவாமிகளுடைய பாடல் பெற்ற ஒரு தலம் வந்து கந்தகோட்டத்தினுடைய முருகப்பெருமான் கோவில். அதேபோல் திருவொற்றியூர் தினசரி செல்கிறார். அங்கே பட்டினத்தாருடைய சமாதிக்கும் செல்கிறார். இவ்வாறெல்லாம் சென்று கொண்டிருக்கக்கூடியவர் தன் வளர்ச்சி அடைய அடைய இதை பிற்காலத்தில் வந்து வள்ளல் பெருமானாரே கூறுகிறார். நான் சைவத்தை எப்படி உயர்த்தி பிடித்திருந்தேன், ஆனால் இந்த சமயங்கள் தான் இந்த இறைவனை காண்பதற்கான தடைக்கற்களாக இருக்கின்றன. நீங்கள் அறிவு நிலையில் முதலில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது வள்ளல் பெருமானார் வள்ளல் பெருமானிடமிருந்து நம் முதலில் வந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மாபெரும் ஒரு இயல்பான அறிவியல் என்னவென்றால் கடவுளுக்கும் மதங்களுக்கும் தொடர்பில்லை என்பதுதான். நீங்கள் உலக அளவிலே பலரும் அந்த மதங்களை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தமிழ்நாட்டினுடைய ஒரு கடலூரில் வடலூரில் கடலூர் அருகே உள்ள வடலூரில் அமர்ந்து கொண்டு தெள்ளத் தெளிவாக உலகத்திற்கு ஒரு செய்தியை பறைசாற்றுகிறார் திரு வள்ளல் பெருமானார் அவர்கள். கடவுளுக்கும் மதங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்று. இப்படிப்பட்ட ஒரு புரட்சிகரமான சமுதாயத்தினுடைய மிக அறிவார்ந்த முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு மாபெரும் பேழா பேராளுமையாக திரு வள்ளல் பெருமானார் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆக அதனால் தான் என்ன சொன்னார், இந்த மதங்களை சைவமாக இருந்தாலும் கூட அந்த மதங்கள் மதங்கள் கூட அந்த மதம் கூட வந்து இறைவனை இறைவனிடம் உங்களை கொண்டு சேர்த்தாது, ஒரு சின்ன வட்டத்திற்குள்ளே உங்களை இரு இறுக்கிவிடும் என்பதால் அந்த மதங்களை புறந்தள்ளிவிட்டால்தான் நீங்கள் இறைவனை காண முடியும் என்கிறார்கள். இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்றிலிருந்து தற்போது வந்து ஓஷோ என்று சொல்லக்கூடிய மாபெரும் ஒரு இந்திய அளவிலே இந்திய அளவில் தோன்றி உலக அளவிலே பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக ஆன்மீகம் தொடர்பான மிகப்பெரிய அறிவாளியாக பேராளுமையாக இருக்கக்கூடிய ஓஷோ கூட அதைத்தான் சொல்கிறார்கள், மதங்களுக்கும் கடவுளுக்கும் தொடர்பு கிடையாது என்று. அதன் அடிப்படையில் தான் நம்மளும் ப நம்ம அதை இதை வந்து நாம் நாம் கூட அறிந்து கொள்ளலாம். ஏன்னால் இயேசு கிறிஸ்து இருந்தபோது கிறிஸ்தவ மதம் கிடையாது, நபிகள் நாயகம் அவர்கள் இருந்தபோது இஸ்லாம் மதம் என்ற மதம் தனி கோட்பாடு கிடையாது. அவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய அறிவுரைகளை அவருடைய வழிகாட்டல்களை வைத்து கட்டப்பட்டது தான் இந்த மதங்கள் என்பதெல்லாம். இந்து என்பதற்கும் அதே போல் நாம் இந்து என்பதற்கும் நூறு ஆண்டுகளுக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் அந்த சொல்லே கிடையாது. எனவே இவ்வாறெல்லாம் சைவம் அதே போல் வைணவம் என்பதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சிவன் சிவத்தை மையமாக வைத்த சைவமும் பெருமாளை மையமாக மாயோன் வழிபாட்டை மையமாக வைத்த வைணவம் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். அவர்கள் காலத்தில் சிவன் காலத்தில் வந்து சைவம் இருந்ததா என்றால் இல்லை. அதே போல் வைணவ வைணவர்கள் வந்து மாயோன் காலத்தில் வந்து வைணவம் இருந்ததா என்றால் இல்லை. இதெல்லாம் பிற்காலத்தில் அவர்கள் காட்டிய வழியின் அடிப்படையில் அவர்களை பின்பற்றி வைக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட மதங்கள் தான். ஆனால் இவற்றினுடைய பர்பஸ் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் மனிதர்களுடைய உள்ளீடுகள் காரணமாகவும் அறிவற்ற தன்மை காரணமாகவும், அறிவற்ற என்றால் கூர்மையான அந்த ஆன்மீக அறிவற்ற தன்மை காரணமாகவும் இவர்கள் எல்லாம் ஒரு குறுகிய வட்டத்திற்குள் இதெல்லாம் நுழைந்து மதங்களுக்கிடையே சண்டையாக மாறி இது மனித மனித மனிதத்தன்மையோடு மனிதனுடைய ஒரு மிக கீழ் ஒரு கீழ்ப்படித கீழ் மட்டத்தில் உள்ள ஒரு அறிவு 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 சார்ந்த இந்த மோதல்களை மோதல்களும் அதே போல் இந்த பதற்றங்களும் எல்லாம் காரணமாக அமைந்து விடுவதற்கு காரணமாக இருக்கின்றன. எனவே இந்த இந்த மதங்கள் எல்லாம் இறைவனை நோக்கி எடுத்துச் செல்வதை விட்டு இவர்களுக்குள் அடித்துக் கொள்ளக்கூடிய சூழல் உருவாகிவிட்டதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக இந்த மதங்களையெல்லாம் தாண்டித்தான் நம்முடைய பேரறிஞர்கள், சித்தர்கள், உலக உலகின் மிகப்பெரிய ஞானிகள் எல்லாம் வந்து இறைவனுடைய நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்பதை வள்ளல் பெருமானார் அவ்வளவு அழகாக தன்னுடைய ஆறாவது திருமுறையின் தொடக்கத்திலேயே கூறிவிடுகிறார். அதன் பிறகு அது உருவ வழிபாடு வேண்டாம், காவி உடை அணிந்து யார் அணிய வேண்டும், வெள்ளை உடை யார் அணிய வேண்டும், இல்லற வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், குறிப்பாக நல்ல மக்கட்பேறு பெறுவதற்கு உடலுறவு எப்படி கொள்ள வேண்டும் என்ற அந்த அடிப்படை அறிவு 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 உட்பட மிகப்பெரிய கடவுளை அடைவதற்கான அறிவு வரையிலும் அனைத்து வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து மனிதனுக்கு மனித மனித பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் வழங்கியவர் தான் வள்ளல் பெருமானார். வள்ளல் பெருமானார் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதலில் வந்து கடவுள் தேடலுக்கு விடையளிக்கிறார். அதே போல் மனிதனுடைய மருத்துவம் நோய்கள் சம்பந்தப்பட்டதற்கு கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி எட்டு வகை மூலிகைகளை வந்து மீண்டும் பட்டியலிடுகிறார். நீங்கள் அதற்கு முன்னர் ஒரு சித்தர்களுக்கு பிறகு ஒரு ஆயிரம் ஆண்டு காலம் வந்து தமிழ் தமிழருடைய வரலாற்றில் ஒரு பெரிய ஒரு இடைவெளி ஏற்பட்டு விடுகிறது. அந்த ஆயிரம் ஆண்டு கால இடைவெளியை வந்து மீண்டும் மீட்டெடுத்து நிலைநிறுத்தியவர் வந்து வள்ளல் பெருமானார் அவர்கள். எனவே தமிழ் இனத்தினுடைய மாபெரும் பேராளுமையாக, இன்னும் கூட கூறப்போனால் இந்த தமிழுக்கெல்லாம் தலையாக இருக்கக்கூடிய அந்த அருட்பேராற்றலினுடைய பிரதிநிதியாகவே நாம் வந்து வள்ளல் பெருமானார் அவர்களை பார்க்க வேண்டும். அதே போல் மருத்துவத்திற்கு வந்து மூலிகைகளை பட்டியலிடுகிறார் வள்ளலார். நீங்கள் சித்தர்களுடைய மருத்துவத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரக்கறி இல்லாமல் இருக்கக்கூடிய ஆட்டுக்கறி, கோழிக்கறி போன்ற இந்த மாமிசம் என்று சொல்லக்கூடிய இந்த புலால் புலால் உணவை வந்து கலந்து அந்த மருந்தாக கொடுக்கும் வழக்கம் இருக்கிறது, உண்ணும் வழக்கம் இருக்கிறது. ஆனால் வள்ளல் பெருமானாருடைய மருத்துவத்தில் மட்டும்தான் மருத்துவத்தில் கூட தாவரக்கறியைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்றார். நீங்கள் அதுதான் வள்ளலார் ஐயா ஐயாட்ட நம்ம பார்க்க வேண்டிய மிகச்சிறந்த ஒரு தனித்துவம். அதில் கூட அவர் வந்து அதை கலப்படம் செய்யவில்லை. அதில் கூட வந்து நீங்கள் முழுக்க முழுக்க மரக்கறி, தாவரக்கறி ஆகியவற்றை அந்த உணவைத்தான் அளிக்க வேண்டும் என்றார். கொல்லாமையை போதித்தார், புலால் உண்ணாமையை அவர் நிலைநிறுத்தினார். காரணம் என்னவென்றால், நீங்கள் எந்த இல வள்ளுவர் சொன்னதை போலதான் நீங்கள் வந்து கொல்லாதவனை வந்து எல்லா உயிர்களும் தொழும் என்பதை வந்து வள்ளல் பெருமானார் வந்து அதன் அடிப்படையில் நீங்கள் இறைநிலையை அன்பினுடைய மிக உச்சத்தை நீங்கள் எட்ட வேண்டுமானால் இந்த ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்றால் திறவுகோல் என்றார் அவர். ஆக இந்த ஜீவகாருண்யம் காருண்யம், ஜீவன் என்றால் சீவன், சீவன் என்று சொல்லக்கூடிய தமிழ் சொல், இந்த சீவன்கள் மீதான அன்பு, கருணை ஆகிய ஆகியவற்றைத்தான் அவ்வாறு அவர் வள்ளல் பெருமானார் அவர்கள் கூறினார்கள். அதே போல தமிழுக்கு அவர் ஆற்றிய தொண்டை போல உலகத்தில் அந்த ஆயிரம் ஆண்டு காலம் வீழ்ச்சியுற்றிருந்த தமிழர் சமுதாயம் மீண்டெழுவதற்கான ஒரு மிகப்பெரியதாக மொழியை முதலில் கையில் எடுத்தார் வள்ளல் பெருமானார் அவர்கள். வள்ளல் பெருமானார் அவர்கள் தமிழ் மொழிக்கான திருக்குறள் வகுப்புகளை தொடங்கினார். கல்வெட்டு ஆய்வில் முதன் முதலாக கல்வெட்டு ஆய் ஆய்வாளராக இருந்திருக்கிறார், ஓலைச்சுவடி ஆய்வாளராக இருந்திருக்கிறார், மொழி வல்லுநராக இருந்திருக்கிறார். அவருக்கு தமிழ் மட்டுமல்ல சமஸ்கிருதத்திலும் மிகப்பெரிய பண்டிதம் பெற்றிருக்கிறார். இதில் என்ன வியப்பென்றால் அவர் எந்த பள்ளிக்கூடத்திலும் சென்று இது இவற்றையெல்லாம் கற்றுக்கொள்ளவே கற்றுக்கொள்ளவே இல்லை.
தானாக அவருக்கு இந்த அறிவெல்லாம் இருந்தது. சமஸ்கிருதத்தில் ஏதாவது ச ஐயங்கள் இருந்தால் சங்கராச்சாரிகளே வந்து வள்ளல் பெருமானாரிடம் ஐயம் ஐயத்திற்கு வந்து விளக்கம் கேட்ட வரலாறெல்லாம் உண்டு. ஆக சமஸ்கிருதத்திலும் அவர் மிகப்பெரிய பண்டிதராக இருந்திருக்கிறார். ஆங்கிலத்தில் மிகப்பெரிய புலமை பெற்ற பெற்றவராக இருந்திருக்கிறார். பன்மொழி தன்மை கொண்ட அவர் வந்து தமிழை வந்து அந்த தமிழுடைய வ வளர்ச்சியை மீட்டெடுப்பதில் மிக முக்கியமான பங்களிப்பு பங்களி பங்களிப்பு அளித்திருக்கிறார். அவர் காலகட்டத்தில் மணிப்பிரவாள நடை இருந்ததால் அவருடைய சமஸ்கிருதம் வந்து பல இடங்களில் கலந்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர் தமிழுக்காக தான் மிகப்பெரிய முன்னெடுப்புகளை அப்பொழுது அவர் எடுத்தார். ஆக மொழிக்கான ஒரு முன்னெடுப்பு, மொழிக்கான ஒரு ஆயிரம் ஆண்டுகள் வீழ்ச்சியுற்றிருந்த தமிழினத்தை மீண்டெழச் செய்த ஒரு மாபெரும் பேராளுமையாக வள்ளல் பெருமானார் அப்பொழுது வந்து நிலைநிற்கிறார். மருத்துவத்திற்கான தீர்வு, கடவுள் தேடலுக்கான தீர்வு, இல்லற வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான தீர்வு, தனி மனித ஒழுக்கத்திற்கு என்ன தேவை என்பதற்கான தீர்வு, இந்த உலகத்தினுடைய பேரண்டத்தினுடைய ரகசியங்கள் என்ன என்பது பற்றியெல்லாம் அவர் வந்து ஆக வள்ளல் பெருமானார் தொடாத சப்ஜெக்டில் சப்ஜெக்டே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் ஜீனியஸாக வள்ளல் பெருமானார் இருந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் எப்படி போயிட்டு நீங்கள் அவரை வந்து தற்கொலை அவரை வந்து தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வார், தற்கொலை செய்து கொள்வார் என்றெல்லாம் நாம் கூற முடியும். இதெல்லாம் அவரை பற்றி எதுவுமே தெரியாத ஒரு சிறு சிறு பிள்ளைத்தனம். அவரை அவர் கூறுவதைப் போலவே சிறுபிள்ளை விளையாட்டுக்கள் என்று தான் நாம் எடுத்துக்கொள்கிறோம். எனவே வள்ளல் பெருமானாரை பற்றி அறிய வேண்டுமானால் முதலில் அவரை வாசித்து அவர் அருகிலிருந்து அறி அறிந்து கொள்வது அவசியம். வள்ளல் பெருமானார் வந்து தியானம் இன்று இன்று வந்து ப பரபரப்பாக வந்து தியானம், யோகா, இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவத்தை எல்லாம் நோக்கி இந்த உலக மக்கள் உருண்டோடி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவற்றெல்லாம் வள்ளல் பெருமானார் அப்பொழுதே சாதித்து காட்டிவிட்டார். அவர் செய்யாத மருந்துகள் கிடையாது, அவர் செய்யாத ரசவாதம் கிடையாது. அவரால் என்னவெல்லாம் வெள்ளியை வெள்ளியை உருவாக்குவது, தங்கத்தை உருவாக்குவது போன்ற ரசவாதம் என்று சொல்லக்கூடிய இந்த அல்கெமிஸ்ட் அவற்றிலெல்லாம் அவர் வந்து மிகச்சிறந்த மேதையாக இருந்திருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட வள்ளல் பெருமானார், இவ்வளவு பெரிய மாபெரும் ஒரு மேதையாக இருந்த வள்ளல் பெருமானார் எந்த இடத்திலும் தான் எனக்கு எனக்கு அது தெரியும் இது தெரியும் என்றெல்லாம் சொல்லவே இல்லை. தன்னடக்கத்தில் வள்ளல் பெருமானாரை போன்ற ஒரு மாபெரும் பேராளுமையை நான் இதுவரை என்னுடைய வயதில் வாசித்ததும் இல்லை, கேட்டிருந்ததும் இல்லை. அவ்வளவு தன்னடக்கம். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேனுக்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்கிறார். அது நாயை விட மோசமாக கிடந்தவன் என்கிறார். ஒரு இடத்தில் தன்னை மலப்புழு என்கிறார். அவ்வளவு நான் வந்து கீழ்த்தரமானவன், என்னை வந்து ஏற்றுக்கொண்ட இறைவா, எனக்கு இந்த இறைவா உன்னை நீங்கள் காண்பித்தீர்களே என்று அவர் பெருமிதம் கொள்கிறார். அவருடைய ஒவ்வொரு பாடல்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா சொற்கள் வந்து விளையாடும். அடுத்தடுத்த அடுத்த நிலைகளுக்கு நம்ம வந்து சொற்கள் எடுத்துச் செல்லும். எந்த இடத்துலையும் வந்து நெகட்டிவாக பின்புறமாக அவருடைய சொற்கள் எந்த சொற்களுமே எந்த பாடலிலும் சென்றது கிடையாது. முன்னோக்கி நம்மளை நம்ம எடுத்துச் செல்லக்கூடிய மாபெரும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இரையாற்றலுடைய ஒரு துளியாக வந்து வள்ளல் பெருமானார் இருந்திருக்கிறார். இப்படிப்பட்ட வள்ளல் பெருமானார் தான் என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே நம்ம உலகத்திலேயே வந்து சமய நெறிக்கென்று தனி வாழ்வியல் நெறிக்கென்று புத்தருக்கு பிறகு வந்து சங்கம் அமைத்தவர் வள்ளல் பெருமானார் மட்டும்தான். ஆக மற்றொரு சாதனையும் அவர் படைக்கிறார். வெறுமனே வந்த நெறிமுறைகளை எல்லாம் இவர் வந்து வெளிப்படையாக வந்து புத்தகங்களில் சொல்லிவிட்டு மேடைகளில் பேசிவிட்டு சென்றவர் அல்ல அவர். இதற்கென்று ஒரு சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற அடிப்படையில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தொடங்குகிறார். அதற்கென்று கொடி நிறுவுகிறார், அதற்கென்று த இடத்தை நிறுவுகிறார். அதே போல முதலில் பசிதான் இந்த பிணிகளுக்கெல்லாம் பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன என்பதை கண்டறிந்து நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் பற்ற வைத்த அடுப்பு இன்றும் எரிந்து கொண்டு கோடிக்கணக்கான பேருக்கு வந்து பசியாற்றி கொண்டிருக்கிறது. இத்தகைய இந்தியா வந்து ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் வளர்ச்சி பெற்றுவிட்ட இந்தியா, உலகம் எங்கேயோ விஞ்ஞானத்தில் வளர்ந்துவிட்டது, செவ்வாய் கிரகத்துக்கு செல்கிறோம், புதன் கிரகத்துக்கு செல்கிறோம் என்றெல்லாம் இந்த தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய உலக நாடுகள் இனமும் மனிதனுடைய அடிப்படை பிரச்சனையான பசியை முழுவதுமாக தீர்த்துவிடவில்லை என்பதுதான் நாம் முதன் முதலாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அந்த அடிப்படையில் அப்பொழுதே இதை உணர்ந்த வள்ளல் பெருமானார் அவர்கள் இந்த உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்து இன்றும் உணவு வந்து வடலூரில் வழங்கி கொண்டிருக்கிறது. அதே போல வள்ளலாருடைய சமரச சுத்த சன்மார்க்க சங்கங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் இந்த உணவு வழங்கும் திட்டமும் அமல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மாபெரும் பேராளுமையாக இருந்த வள்ளல் பெருமானார் அவர்கள் இந்த சங்கத்தையெல்லாம் தொடங்கி வைத்துவிட்டு ஐந்து திருமுறை பிறகு ஆறாம் திருமுறைகள் ஒரு மிகப்பெரிய விளக்கமாக இனி நீங்கள் உயர்நிலை ஆக இன்னும் இன்னொன்று நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் படிப்படியாக உயரும்போது முதலில் உருவ வழிபாடு, முருகன் வழிபாடு, சைவம் போன்ற மத நெறிபாடுகள் மத நெறிகளுக்கெல்லாம் நீங்கள் சென்று அதன் பிறகு அவற்றையெல்லாம் தூக்கி வீசிவிட்டு நீங்கள் அடுத்ததாக இறைவை நோக்கி செல்ல வேண்டும். இது வந்து நீங்கள் மாபெரும் ஞானிகள் சித்தர்களுடைய எல்லாவற்றுடைய வரலாற்றையும் நீங்கள் ஆய்ந்து பார்த்தால் தெரியும். என்ன சொல்வார், ஏணி அவசியம். அந்த ஏணியில் ஏறுவதற்கு வரைக்கும் ஏணியில் ஏறி அந்த அறிவு ஏணியில் நீங்கள் ஏறி அதன் பிறகு அந்த அறிவு உச்சத்தை தொட்டவிடம் அந்த ஏணியை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்பதுதான் அடிப்படை. ஏன்னா அந்த ஏணியை சுமந்து கொண்டிருக்கக்கூடாது, சுமந்து கொண்டிருக்கக்கூடாது என்பது அடிப்படை. வேதாத்திரி மகரிஷி அழகாக கூறுவார்கள், நீங்கள் தலையணை வைத்து படுக்கிறீர்கள் என்பதற்காக செல்லுமிடங்களெல்லாம் தலையணையை தலையில் சுமந்து கொண்டா தெரிகிறீர்கள். நீங்கள் காலணியை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக இரவு முழுவதும் காலணியை அணிந்து கொண்டா உறங்குகிறோம். அதுபோலத்தான் இந்த வழிபாட்டு முறைகளும் இந்த நெறிமுறைகளும் கூட, அந்த மதங்களும் கூட அறிவு உயர்நிலை எட்டுவது வரைக்குமான கருவிகளை தவிர அவையே இறுதி அல்ல, நிரந்தரம் அல்ல என்ற மாபெரும் ஒரு தத்துவத்தை வந்து உணர்த்தியவர் தான் இந்த வள்ளல் பெருமானார் அவர்கள் தன்னுடைய ஆறாம் திருமுறையில். இந்த சாதி சமய சமயத்தை எதிர்த்த வள்ளல் பெருமானாரை போல அந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வேறு யாருமே அப்படி ஒரு ஒரு விதமான தெளிவான நிலையை வந்து உலகத்தில் யாருமே அளித்திருக்க முடியாது. ஈவேரா பெரியார் அவர்கள் கூட வள்ளல் பெருமானாருடைய வழியை பின்பற்றி தான் இந்த கருத்துக்களை எல்லாம் அவர் எடுத்து தன் சுயமரியாதை இயக்கத்தில் வந்து அவர் முன்வைத்தார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்று. சாதியும் மதமும் சமயம் தவிர்த்தே சத்திய சுத்த சன்மார்க்க வீதியில் உமைத்தான் நிறுவுதல் உண்மை விளம்பினேன் விம்மின் வம்மினோ விரைந்தே என்கிறார். சாதி மதம் தவிர்த்தவரே அணையவாரீர், தனித்தலைமை பெரும்பதியீர் அணையவாரீர் என்கிறார். இருட்சாதி தத்துவங்கள் எல்லாம் போ போயினவால் எங்கனும் போய் எங்கனும் பேரொளியாய் இருந்தன. சாதி சமய சழக்கை கைவிட்டேன் அருட்சோதியை கண்டேன் அடி அக்கச்சி சோதியை கண்டேன் அடி என்றெல்லாம் பாடுகிறார். ஆக சாதி சமயங்கள் எல்லாம் கைவிட்டதுக்கு பிறகுதான் இந்த அருட்சோதி என்ற தெய்வமே எனக்கு வந்து காட்சி அருளியது என்கிறார் வள்ளல் பெருமானார். ஆக நீங்கள் படிப்படியாக வள்ளல் பெருமானாரை முழுவதுமாக வாசிக்காவிட்டாலும் அவற்றை அவர் யார் என்பது பற்றி அறிவதற்காக தான் நீங்கள் வாசித்தால் வந்து அவர் முழுமையாக தன்னை அவர் வந்து விளக்கி கொடுப்பார் என்பதுதான் என்னுடைய ஒரு சிறிய அனுபவமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட வள்ளல் பெருமானார் அவர்கள் ஒரு நாள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய மேட்டுக்குப்பத்தில் வ- வடலூரில் உள்ள மேட்டுக்குப்பத்தில் உள்ள தனி அறையில் போய் தன்னை சொல்கிறாங்க. அங்குள்ள சீடர்களை எல்லாம் பார்த்து, நான் அறைக்குள் சென்று பத்து பதினைந்து நாட்கள் தங்கப் போகிறேன், எனவே கதவை திறக்காதீர்கள், திறக்கவும் முயற்சி செய்யாதீர்கள், அவ்வாறு திறந்தீர்களேயானால் என்னை வந்து கடவுள் காட்டிக் கொடார், என்னை நான் என்ன- என்னுடைய எந்த குழுவுமே இருக்காது நான் இருந்ததற்காக என்று சொல்லிவிட்டு அவர் வந்து வள்ளல் பெருமானார் அவர்கள் உள்ளே சென்று கதவை தாளிட்டுக் கொள்கிறார். இது உடனே ஏற்கனவே இந்த வள்ளல் பெருமானார் மீது அஹ், இந்த சமய க- சாதி சமயங்களை ஒ- ஒழித்தது, அதே போல் வந்து பல்வேறு புரட்சிகரமான முன்னெடுப்புகளெல்லாம் சாதிகளை உ- ம- வேண்டாம் என்று சொன்னதெல்லாம் கூட அவர் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையாக அவருக்கு திரும்பி இருந்தது. அதே போல் வள்ளல் பெருமானார் வந்து இறந்தவர்களை பிழைக்க வைக்கிறார் போங்கள் என்று பல பேர் தூண்டிவிட பலரும் வந்து பல உடல்களை கொண்டு வந்து வடலூருக்கு வந்த ச சம்பவங்களாம் இருக்கின்றன. ஆக தன் வாழ்நாளில் இவ்வளவு பேராற்றலை கொண்டிருந்தாலும் கூட வள்ளல் பெருமானாருக்கு நீங்கள் எப்பொழுதுமே தெரியும், சமுதாயத்திலே ஊறி தெளித்திருந்த ஆஹ், ஒரு அடிமைத்தனத்தை உடைத்தெறிய வரக்கூடிய புரட்சியாளர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அதே எதிர்ப்பும் வள்ளல் பெருமானாருக்கும் இருந்தது. அந்த அடிப்படையில் வந்து இவ்வாறு அவர் அறைக்குள் கா கதவை தாளிட்டு கொண்டதும் உடனே எதிர்ப்பாளர்கள் என்ன செ- என்ன செய்தார்கள்லாம், இது என்ன நடந்தது தெரியல அப்படின்னு, எதுவும் நடந்திருக்கு, அவரை ம- கொன்னுட்டாங்க, அவர் எரிச்சிட்டாங்க என்றெல்லாம் எப்பொழுது கூறிக்கொண்டிருக்க அதே வதந்திகளை எப்பொழுதும் பர பரப்புகிறார்கள். அந்த தருணத்தில் பிரிட்டிஷ் ஆ- பிரிட்டிஷ் ஆட்சி அப்பொழுது வந்து ஆற்காடு அஹ், மாவட்டமாக அஹ், இருந்தது. அது அந்த மா மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் கஸ்டின், ஜிஏஆர் எஸ்டிஐஎன் கஸ்டின் என்பவர் வந்து ஜிஹெச் கஸ்டின் என்று நினைக்கிறேன். ஆமாம், அவர் வந்து அந்த ஆய்வுக்கு வருகிறார். அவர் ஆய்வுக்கு ஆய்வுக்கு வந்து அங்குள்ள மக்களிடமெல்லாம் விசாரித்து விட்டு ஆஹ், அவர் நினைத்திருந்தால் அந்த அரை அரைக்கதவை உடைத்திருக்க முடியும். ஆனால் அந்த அரைக்கதவை திறக்காமல் அவர் தன் கைப்பையில் வைத்திருந்த இருபது ரூபாய் இருபத்தைந்து ரூபாய் பணத்தை எடுத்து அங்கு உள்ளவரிடம் கொடுத்து, இதை நீங்கள் இந்த வள்ளல் பெருமானாருடைய அன்னதான திட்டத்தில் சேர்த்து கொண்டு நீங்கள் அவருக்கு அவர் விரும்பியதைப் போல உணவளியுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் சென்று விடுகிறார். சென்றுவிட்டு அவருடைய ஒரு அறிக்கையை வந்து தாக்கல் செய்கிறார். இதற்கிடையில் வந்து காவல்துறையும் ஒரு அறிக்கை தாக்கல் செய்கிறது. எங்குமே வள்ளல் பெருமானாரை ஆஹ், காணவில்லை, அவர் இருந்ததற்கான தடயங்கள் இல்லை என்ற காவல்துறை அறிக்கையும் அளிக்கப்படுகிறது. அதே போல் அது கஸ்டினுடைய அறிக்கையும் அளிக்கப்படுகிறது. அதில் அந்த ரிப்ப அதில் வந்து ஒரு மிகப்பெரிய அறிக்கையாக அவர் வெளியிடுகிறார். அதனுடைய மிக முக்கியமான சா ச- ஒரு சாராம்சம் வந்து the report concludes with these words: whatever may be of thought of his claims to be religious leader, it is generally admitted by those who are judges of such matters that this poem, that his poems, uh, many of uh, which have been published, stand on a high plane, and his story is worth nothing as an indication of the directions uh, which religious fervor, uh, fervor may still take என்று சொல்லி முடிக்கிறார். அதாவது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கஸ்டின் தன்னுடைய அறிக்கையில் இது என்ன வேண்டாம் என்ன வேண்டுமானால் யார் என்ன வேண்டுமானால் சொல்லிக்கொண்டு ச- போகட்டும், ஆனால் இந்த வள்ளல் பெருமானாருடைய இந்த பாடல்கள், அவருடைய உரை உரைகள், அவருடைய அருட்பாக்களில் இருந்த க- ம- அனைத்து கருத்துக்களும் ஹை பிளேன், மிக உயர்வான ஒரு அஹ், தத்துவத்தை, அஹ், ஒரு உண்மையை கூறக்கூடியவாக இருக்கின்றன.
யார் என்ன சொன்னாலும் கூட அவருடைய ஆய்வுகள் எல்லாம், அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாம், ஆய்வுகள் எல்லாம் இன்னும் மேல் நோக்கி அடுத்தபடியான ஆய்வு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய கருத்துக்களாக இருக்கின்றன என்று அவர் வந்து தன்னுடைய ஒரு ஆங்கிலேயர் வந்து தன்னுடைய அறிக்கையில் எழுதி வைக்கிறார். ஆக அவருடைய பாடல்களை அவர் வாசித்திருக்கிறார். இது இதன் அடிப்படையில் அந்த வந்து எந்த ஒரு கதவை திறக்காமலே தன்னுடைய கைப்பணத்தை வந்து பணத்தை கொடுத்து அந்த அன்னதான திட்டத்திற்கு பணத்தை கொடுத்து விட்டு சென்று விடுகிறார் இந்த கஸ்டின். அதன் பிறகு பிற்காலங்களில் வந்து அந்த கதவையெல்லாம் இப்பொழுது ஆண்டுக்கு ஒரு முறை அந்த கதவு திறக்கப்படுகிறது. அதன் பிறகு முதன் முதலாக அப்பொழுது கதவு திறக்கப்பட்ட பொழுது எந்த விதமான தடயமும் உள்ளே ஆள் இருந்ததற்கான தடயமும் இருக்கவே இல்லை என்பதுதான் அன்று நடந்த நிகழ்வு. கதவு திறக்கப்படவில்லை. ஆனால் க பூட்டிய வீட்டுக்குள் இவர்களெல்லாம் சொல்வதைப் போல கற்பூரங்கள் எல்லாம் இருந்து சாம்பலாவது இருந்திருக்க வேண்டும் அல்லவா? எந்த ஒரு தடையும் இல்லாமல் ஒரு தூய்மையான அறையாக அது வள்ளல் பெருமான் நுழைவதற்கு முன் எப்படி இருந்ததோ அதே போல் அந்த அறை இருந்திருக்கிறது. சரி, இது எப்படி சாத்தியம், இதெல்லாம் நம்பக்கூடியதாக இருக்கிறதா என்று நீங்கள் கேட்கலாம். இதற்கு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நான் இந்த கேள்வி வந்து நீங்களும் நானும் மட்டும் கேட்கவில்லை. ஹாலிவுட் படங்களிலேயே இது போன்ற கேள்விகளெல்லாம் கேட்டு லியூசி என்று ஒரு படம் வருகிறது, எல்யூசிஒய். முடிந்தால் அந்த படத்தை நீங்கள் பார்த்திருங்கள், பல பேர் பார்த்திருப்பார்கள். அந்த லியூசி படத்தில் வந்து இது போன்ற இந்த டிசப்பியரன்ஸ் என்று சொல்லக்கூடிய பற்றி மிகப்பெரிய ஆய்வுகளை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த படத்தில் வந்து ஒரு காட்சியில் ஒன்று வரும், ஒரு பெண்ணுக்கு வந்து வயிற்றில் வந்து ஒரு ஒரு விதமான ட்ரக் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு வித மருந்தை வந்து வயிற்றில் வந்து கட்டி வைத்து வைத்து கட்டிவிடுகிறார்கள். அவர் கட்டிவிடுவதற்கான அடிப்படை காரணம் என்னென்னா, அதை கடத்தி செல்ல வேண்டும் என்பதற்காக அவரை வயிற்றில் வந்து அறுவை சிகிச்சை செய்து வயிற்றுக்குள் வைத்து அனுப்பிவிடுகிறார்கள். அப்பொழுது அந்த உள்ளுக்குள் இருந்த மருந்து வந்து அந்த அந்த பேக் வந்து உடைந்து அது அவரது உடலில் வந்து கலக்கிறது. உடலில் கலக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கான மூளையினுடைய திறன் வந்து மிக அதிகமாக வேலை செய்ய தொடங்குகிறது. நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக மனிதர்கள் வந்து சில சதவீதங்கள் சதவீதம் மட்டும்தான் மூளையை உபயோகித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு தான் நம்ம அறிவை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பது அறிவியலுடைய உண்மை. இந்த மூளை பற்றிய ஆய்வறிஞர் ஆய்ந்த அறிஞர்கள் எல்லாம் சொல்லக்கூடியது வந்து ஒவ்வொருவரும் எவ்வளோ பர்சன்டேஜ் தான் நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறோம். இந்த பர்சன்டேஜ் அதிகமாக பயன்படுத்துபவர்களால் மிகப்பெரிய ஜீனியஸாக அறிவாளிகளாக நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் அந்த பெண்ணுக்கு லியூசிக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த லிக்விட் வந்து உள்ளே போய் அவருடைய மூளைத்திறனை அதிகரிக்கிறது. இதன் பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, முழுமையாக வந்து அவருக்கு மீண்டும் வந்து அதிக அளவில் அந்த டோசேஜ் ஏற்றப்படும் பொழுது ஒரு நிலையில் வந்து இந்த டைம் பியாண்ட் the time, இந்த டைம் ஸ்பேஸ் எல்லாம் கடந்து அவர் வந்து பயணிக்கக்கூடிய அறிவு ஏற்பட்டு விடுகிறது. நூறு சதவீதம் அவருடைய மூளையை ஆக்டிவேட் செய்யும் பொழுது அந்த பெண் மறைந்து போகிறாள். இதுதான் அந்த படத்தினுடைய சாராம்சம், ஹாலிவுட் படத்திலே சொல்லப்பட்டது. ஆக நம்முடைய மூளையை வந்து மனித மூளையினை வந்து முழுமையாக நீங்கள் ஆக்டிவேட் செய்தால் மறைவது மட்டுமல்ல, என்ன விதமான சாகசங்களையும் இந்த மண்ணில் நிகழ்த்த முடியும் என்பதற்கான மாபெரும் எடுத்துக்காட்டாக வள்ளல் பெருமானார் இருக்கிறார். எனவே வள்ளல் பெருமானாரை வணங்குவதும் அவரை போற்றுவதெல்லாம் வேண்டாம் என்பதற்காகத்தான் தன் உருவத்தை கூட அவர் வந்து வைக்கக்கூடாது என்று சொன்னார். எனவே வள்ளல் பெருமானார் அவர்கள் வந்து நாம் உணர வேண்டிய ஒரு மாபெரும் ஒரு அருட்பேர் ஆற்றல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை பற்றி நாம் அவர் கூறியதெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீக்கமற எங்கு நிற எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவராக வள்ளல் பெருமானார் மாறிவிட்டார், அணுவாக மாறிவிட்டார் என்பதுதான் நாம் அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் என்றெல்லாம் கூறக்கூடிய அத்தகைய ஒரு மாபெரும் ஒரு நமக்கு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட வள்ளல் பெருமானார் கூட என்ன அழகாக சொல்கிறார் தெரியுமா? வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் நானும் ஒருவன் என்கிறார். இந்த மாதிரி திருக்கூட்ட மரபில் வந்த கூட நானும் ஒருத்தன் தான்ப்பா, நானும் தனியான ஆளல்ல என்று சொல்கிறார். தன்னடக்கத்தினுடைய மாபெரும் எடுத்துக்காட்டாக நம் சம நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம நம்மிடையே நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சென்னை, கடலூர், கா வடலூர் ஆகிய பகுதிகளெல்லாம் ஒரு வாழ்ந்த பேராளுமையாக இருந்திருக்கிறார் என்பதை நினைக்கும் போது நம்ம சிலிர்ப்பூட்டக்கூடிய அனுபவமாக இருக்கிறது. எனவே வள்ளல் பெருமானார் பற்றி ஆய்ந்து அறிந்து உணருங்கள் என்பதுதான் நான் இந்த பதிவின் மூலமாக நான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.